தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் புனித செபஸ்தியார் திருத்தலத்தில் ஒவ்வொரு ஆண்டும் புனித செபஸ்தியார் ஆண்டு பெருவிழாவானது உயிர்ப்பு ஞாயிறு பண்டிகைக்கு அடுத்து வரும் திங்கள் செவ்வாய் புதன்கிழமைகளில் கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த ஆண்டு திருவிழா வருகிற 21ஆம் தேதி தொடங்கி 23ஆம் தேதி வரை 3 நாட்கள் வெகு விமர்சையாக நடைபெற உள்ளதை முன்னிட்டு கொடியேற்று விழா நடைபெற்றது. முன்னதாக குருத்தோலை தினத்தை முன்னிட்டு பாபநாசம் கீழவீதி தளபதி மக்கள் மன்றத்திலிருந்து பாபநாசம் புனித செபஸ்தியார் ஆலய பங்கு தந்தை மரிய பிரான்சிஸ் தலைமையில் குருத்தோலை பவனி மற்றும் கொடி இறை பாடல்கள் பாடிக்கொண்டு ஊர்வலமாக முக்கிய வீதிகள் வழியாக எடுத்து வரப்பட்டு கோவிலை வந்து அடைந்தனர். பின்னர் குடந்தை மறை மாவட்ட முன்னாள் ஆயர் அந்தோணிசாமி தலைமையில் சிறப்பு திருப்பலி நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து கோவில் வளாகத்தில் அமைக்கப்பட்டுள்ள கொடிக்கம்பத்தில் திருவிழா கொடியேற்றப்பட்டது. பாபநாசம் புனித செபஸ்தியார் ஆலய கொடியேற்று விழாவில் பங்குத்தந்தைகள் மற்றும் அருட் சகோதரிகள், பங்கு பேரவை அன்பியங்கள், பங்கு இறைமக்கள், பங்கு கிளை கிராம இறைமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.